சீமான் சொன்னதோட அடிப்படையில தான் இந்த கட்சி உருவாக்கப்பட்டதா? ஏன்னா அவர் சொல்ற கருத்து அதுதான் முன்வைக்கிறாரு.
நன்றி.
சார், அறிக்கைகள்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பத்திரிகை சந்திப்பு வந்து நடத்துறாருங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, அது வந்து எங்க தலைவர் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை ஃபர்ஸ்ட் வந்து நழுவிட்டாரு. அடுத்து ரெண்டாவது கேள்வியை வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, இந்த மாதிரி சீமான சொல்லி தான் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து உருவானதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல தெரியாம அவர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஆள் கேட்டான் பாருங்க, இந்த பத்திரிகையாளர் கேட்டான் பாருங்க, அதை சீமான் தான் என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி, சீமான் தான் சொன்னார், தமிழக வெற்றி கழகம் வந்து உருவானது கார் நான் சொல்லி தான் உருவாச்சு, அதை சீமானே சொன்னார் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு எச்சை பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருக்காரு. சீமானை வந்து எப்ப அந்த மாதிரி சொன்னாரு, நான் சொல்லி தான் விஜய் வந்து கட்சியை வந்து ஆரம்பிச்சாருன்னு சொல்லி எப்ப சொன்னாரு, அப்படி சொல்லவே இல்லையே, ஏன்டா பொய் செய்தியா வந்து பரப்புறீங்க, சொல்லாத சொன்னதா வந்து ஏன்டா சொல்றீங்க, ஏன்டா கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கேட்க வேண்டியது. தொடர்ந்து அண்ணன் மேல இதே அவதூறு தான் பரப்பிட்டே இருக்காங்க. அதாவது சீமான் என்ன சொன்னாரு, விஜய் வந்து மாநாடு நடத்தினா நீங்க வந்து போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தம்பி கூப்பிட்டா அண்ணன் போவேன் அப்படின்னு சொன்னாரு. சீமான விஜய் சந்திச்சிங்களா அப்படின்னு கேட்டா நாங்க சந்திப்போம், சந்திக்காம கூட இருப்போம், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்புறம் கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு தான் சொன்னாரு. அதுக்கு இதுதான் அவர் சொன்னது. உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர் வந்து என்ன கேட்கிறாரு, சீமான் சொல்லி தான் கட்சி விஜய் ஆரம்பிச்சாரா, தமிழக வெற்றி கழகம் வந்து உருவானதா அப்படின்னு சொன்னா இதுல என்ன மாதிரியான கேள்வி. இந்த சன் டிவிக்காரன் வந்து ஒருத்தர் இருக்கா, அண்ணன் சீமான் வந்து பாஜக அண்ணாமலைக்கு வந்து சவால் விட்டு அவ வந்து அப்படியே அதை மாத்தி அதை திரிச்சு சீமான சொல்லாத கருத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த சன் டிவிக்காரன் எச்சை ஊடகத்துல போட்டுருப்பான். அதே மாதிரிதான் இந்த பத்திரிகையாளர்களே நிறைய எச்சை பத்திரிகையாளர் வந்திருக்காங்க. சாட்டை துரைமுருகன் வந்து தான் சொன்னாரு, வேங்க வயல்ல வந்து சாதி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி திருமாவளவன்ட்ட போய் கேள்வி கேட்கறது. இந்த மாதிரி ஒரு சில குரூப் வந்து இந்த கிரிகாலன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கா. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து இந்த குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் போது இடும்பவன கார்த்தி தான் சாதியே இல்லை குடியே இல்லை சொல்றாரு அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு பைத்தியக்கார மாதிரி அவர் சொன்ன இடும்பவன கார்த்தி சொல்றது சாதிய அந்த ஆதிக்கம் தான் அவர் சொல்றாரு இடும்பவன கார்த்தி. அதை எடுத்துட்டு அதுக்கும் குடியே வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இணைச்சு அப்படி இடும்பவன கார்த்தி சொல்றாரு, உன் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி தேவையில்லாம இந்த பத்திரிகையாளர் போர்வையில வந்து பாத்தீங்கன்னா திராவிடன் இருக்கா, ஆரியன் இருக்கா, பிஜேபி காரன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அண்ணன் சீமான் மேல தொடர்ந்து வந்து அவதூறு வந்து பரப்புறது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுதுங்க, தமிழக வெற்றி கழகமும் அண்ணன் சீமானும் இணைஞ்சிட்டார் அப்படின்னா நிறைய பேர் வந்து இங்க வயிறறிஞ்சே செத்து போயிருவாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அது திமுக காரன் சாவா, அதிமுக காரன் சாவா, பாஜக காரன் வந்து சாவா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பத்திரிகையாளர் போர்வையில இருக்கவங்களே ஃபர்ஸ்ட் வந்து தலையில முக்காடை போட்டு போய் உட்காந்துருவாங்க போல இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒருவேளை அண்ணன் சீமான விஜய் வந்து கூட்டணி வச்சுட்டாங்கன்னா திமுகவோட ஆட்டம் காலி, அதிமுகவோட ஆட்டம் காலி அப்படிங்கிறது, பாஜகவோட ஆட்டம் காலிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை நோக்கி தான் அண்ணன் சீமான் வந்து பயணிச்சிருக்காரு. தமிழ அவர் விஜய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு கே பாத்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை வச்சுக்கிட்டு இவங்க எப்படியாவது பிரிக்கணும், சீமானோ விஜயும் பிரிக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு திருட்டு வேலையை வந்து பார்த்து வச்சிருக்காங்க. பார்க்கலாம். அது ஏற்கனவே வந்து விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் நாம் தமிழர் கட்சி வந்து விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி நம்ம மைக் சின்னத்தை வந்து அவருடைய அந்த போஸ்ட்லயே வந்து போட்டிருக்காரு. அப்ப அண்ணன் சீமானும் விஜய் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. அது வந்து கூட்டணியா மாறுமா மாறாதாங்கிறது அவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு எடுக்கணும். ஆனா சீமானை சொல்லி தான் வந்து தமிழக வெற்றி கழகம் உருவாச்சு அப்படின்னு சொல்லி இந்த எச்சை சொல்லுது. சீமான் அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லல. கிளாரிபிகேஷன் வந்து மெயினா கொடுக்கணும். ஏன்னா இந்த பத்திரிகையாளருங்கிற போர்வையில அவங்க வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டு அப்படியே வந்து அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து அவ்வளவு தூரம் ஒரு ஒரு தர்ம சங்கடம் ஏற்படுது. எதுக்குடா அந்த மாதிரி கேள்வி கேட்கறீங்க? அவர் கூட்டணி வைப்பீங்களான்னா அவர் சொல்ல முடியாது. அதே மாதிரி அந்த உருவாக்குனா அப்படின்னு அதுக்கு மேல அப்ப இதுக்கு பேர் தான் இந்த எச்சைகள். இந்த எச்சை ஊடகத்தை ஊடகவியலாளர்கள் மெயினா நம்ம வந்து கண்டிக்கணும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.